500 மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற மத்திய அரசின் அறிவிப்பு குறித்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்து விவாதம் நடத்த வேண்டும் என அ.இ.அ.தி.மு.க. மற்றும் பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இன்று வலியுறுத்தினர். மேலும் நாடாளுமன்ற வளாகத்தில் அ.இ.அ.தி.மு.க. உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். 500 ரூபாய், ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என மத்திய அரசு அறிவித்தது தொடர்பாக ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்து வாக்கெடுப்புடன் கூடிய விவாதம் நடத்த வலியுறுத்தி நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகின்றன. தொடர் அமளியால் நாடாளுமன்றத்தின் இரு அவை நடவடிக்கைகளும் இன்று ஆறாவது நாளாக பாதிக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியதும் ரூபாய் நோட்டு விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்த வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் நண்பகல் 12 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் பேசிய அ.இ.அ.தி.மு.க. நாடாளுமன்ற குழு தலைவர் டாக்டர் பி வேணுகோபால், ரூபாய் நோட்டு பிரச்சினை குறித்து விவாதிக்க அ.இ.அ.தி.மு.க. ஏற்கனவே ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளதாக குறிப்பிட்டார்.
Common people and farmers standing in queue to get lower denomination in front of the ATMs and banks, madam, after denomination of the government announcement of the denomination. For that purpose only, we want discussion on adjournment motion already given to you.
மீண்டும் அவை கூடிய போதும் அமளி நீடித்ததால் அவையை நாள் முழுவதும் ஒத்திவைத்து மக்களவை சபாநாயகர் திருமதி சுமித்ரா மகாஜன் உத்தரவிட்டார்.
Members may personally hand over text of the matter as per practice. The House stands adjourned to meet again tomorrow, 24th November 2016 at 11 a.m.
ரூபாய் நோட்டு விவகாரம் மாநிலங்களவையிலும் இன்று எதிரொலித்தது. முன்னதாக மறைந்த இசை மேதை டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாநிலங்களவை தலைவர் திரு ஹமீத் அன்சாரி மறைந்த பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு புகழாரம் சூட்டி உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து ரூபாய் நோட்டு விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் அவை நண்பகல் 12 மணி வரையும் பின்னர் பிற்பகல் 2 மணி வரையும் இதனை அடுத்து நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது.
What is the ruling, sir? What is the ruling? अरे क्या है? 258.
Division number. কালকে একটা অ্যাপ্লিকেশন প্রোগ্রাম ইন্টারনেটে একটা লিঙ্ক দিয়েছে, তোমার ওপিনিয়ন নোট, ওপিনিয়ন ব্রিফ দিতে হবে। হাউসের ওপিনিয়নটা শুনতে চাও না?
500, ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற மத்திய அரசின் அறிவிப்பை எதிர்த்து நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள காந்தி சிலை முன்பு எதிர்க்கட்சிகள் கண்டன வாசகங்கள் எழுதிய பதாகைகளை கைகளில் ஏந்தி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் அ.இ.அ.தி.மு.க. மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் பங்கேற்றனர்.